வணக்கம் விவசாய நண்பர்களே. இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, பருத்தி பயிரில் வந்து உர நிர்வாகம் பற்றி பார்க்க போகிறோம். பருத்தி வந்து மிக முக்கியமான பணப்பயிர். பெரும்பாலான இடங்களை வந்து இப்போ பருத்தி வந்து பயன்படுத்திட்டு இருக்காங்க. ஆனால் பருத்தியில் வந்து சரியான உரம் நிர்வாகம் இருக்கணும். இருந்தால் மட்டுமே நம்ம வந்து அதிக மகசூலையும் தரமான மகசூல் எடுக்க முடியும். அதனால் வந்து உர நிர்வாகம் மிக முக்கியமானது. இப்போ பருத்தியில் எப்படி உரம் பார்க்குறோம் அப்படின்றத பற்றி பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நிலம் தயாரிப்பு. நிலம் தயாரிக்கும் போது கடைசி உழவு பண்ணுவோம் இல்லையா? கடைசி உழவு பண்ணும்போது எப்பயுமே தொழு உரம் சேர்க்கும்போது கடைசி உழவின் போது ஐந்து முதல் பத்து டன் வந்து நீங்கள் தொழு உரம் போட்டுட்டு கடைசி உழவு உழணும். ஆ ஓகேங்களா? அப்படி இல்லைன்னா தக்க பூண்டு ஏதாவது விதைச்சி விட்டுட்டு தக்க பூண்டு பூ பூக்கும்போது, அதாவது பூ பூத்துடக்கூடாது, அந்த பூ பூக்கிற சமயத்தில் அப்படியே மடக்கி உழணும். ஏன்னா பூ பூத்து காய் காய்ச்சிச்சுன்னா அதில் உள்ள சத்துக்கள் எல்லாமே அந்த காய்க்கு போயிடும். அதனால தான் வந்து பூ பூக்கும்போது அதை மடக்கி உழுதுட்டோம்னா அந்த சத்துல உள்ள தலைச்சத்து, மணிச்சத்து எல்லாமே நிறைய சத்துக்கள் வந்து தக்கப்பூண்டில் உண்டு, சணப்பையில். அது வந்து நிலத்திற்கு போகும். இன்னொன்று வந்து நம்ம நிலம் வந்து அமிலத்தன்மையாக காரத்தன்மையாக நமக்கு தெரியணும். நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், பிஹெச் பிஹெச்ங்கிறது அமில காலத்தன்மை ஜீரோலேருந்து பதினாலு வரைக்கும் இருக்கும். ஏழு அப்படின்றது ச நடுநிலைமை உள்ளது. ஏழுக்கு கீழே இருந்துச்சுன்னா கார அமிலத்தன்மை, இது வந்து நமக்கு அமில நிலம். ஏழுக்கு மேலே இருந்துச்சுன்னா கார நிலம். ஸோ இப்படி சொல்லுவாங்க. அப்போ அமில நிலமாக இருந்துச்சுன்னா நம்ம அதை வந்து பிஹெச்சை நியூட்ரலைஸ் பண்ணுறதுக்கு சுண்ணாம்பு சேர்த்துக்கிறணும். ஆனால் சுண்ணாம்பு வந்து காரம். அப்போ அமிலத்தோட காரம் சேரும்போது அது நடுநிலைப்படுத்தப்படும். அதே கார நிலமாக இருந்தோம்னா ஜிப்சம் சேர்க்கணும். ஜிப்சம் சேர்க்கும்போது அதை வந்து காரத்தன்மையை குறைச்சி நடுநிலைப்படுத்தும். ஸோ நம்ம நிலம் வந்து அமிலமாக காரத்தன்மை உள்ள நிலமா அப்படின்னு மண் பரிசோதனை செய்து அதுக்கு வந்து நம்ம நடுநிலைமைப்படுத்திக்கிட்டோம்னா நம்ம போடக்கூடிய உரங்கள்லாம் வந்து செடி எடுத்துக்கும். ஒன்று அமில நிலமாவோ அல்லது கார நிலமாவோ இருந்துச்சுன்னா நம்ம போடக்கூடிய உரங்களை வந்து பயிர் எடுத்துக்காது. அதனால் வந்து ஒரு ஏழுக்கு பக்கத்தில், அதாவது ஆறு புள்ளி அஞ்சுலேருந்து ஏழு புள்ளி அஞ்சு வரைக்கும் கார அமிலத்தன்மை இருக்கணும் பிஹெச். நம்ம சாயில் டெஸ்ட் பண்ணி பார்த்துக்கிறணும் முதல்ல நிலத்தில். அப்போ பிஹெச் அதிகமாக இருக்கா கம்மியாக இருக்கான்னு பார்த்துட்டு பிஹெச் வந்து கம்மியாக இருந்துச்சு, அசிடிக் சாயிலாக இருந்துச்சுன்னா சுண்ணாம்பு சேர்த்துக்கணும். பிஹெச் அதிகமாக அல்கலைன் சாயிலாக இருந்துச்சுன்னா ஜிப்சம் சேர்த்து அதை சமநிலைப்படுத்திக்கணும். அப்போ என்ன ஆகும்னா நம்ம போடக்கூடிய உரங்கள் எல்லாம் பயிர் எடுத்துக்கிட்டு மிக சிறப்பாக வளர்வதற்கு வழிவகுக்கும். ஃபஸ்ட்டு வந்து வேர் வளர்ச்சிக்கு என்ன உரம் கொடுக்கணும்? வேர் வளர்ச்சிக்கு பார்த்தீங்கன்னா ஜீரோலேருந்து ஒரு இருபத்தஞ்சு நாள் வரைக்கும் வந்து நம்ம முக்கியமான நாள். இந்த சமயத்தில் தான் வந்து விதை முளைச்சி சின்னதாக வந்து வேர் ஊக்கம் கொடுக்கும். ஏன்னா இந்த சமயத்தில் வேர் வளர்ச்சிக்கு தேவையான உரங்கள் நம்ம கொடுத்தா மட்டும்தான் வேர் வளர்றதோடு இல்லாமல் செடியும் வளர்ந்து நல்லா ஆரோக்கியமாக வளரும். அப்போ வேர் வளர்ச்சிக்கு நமக்கு என்ன முக்கியம் எல்லாருக்குமே தெரியும், டிஏபி. ஒரு டிஏபி ஐம்பது கிலோ போடணும் வேர் வளர்ச்சிக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா எம்ஓபி, மியூரேட் ஆஃப் பொட்டாஸ் வந்து ஒரு இருபத்தஞ்சு கிலோ. அப்புறம் வந்து மூணாவது வந்து யூரியா, யூரியா ஒரு இருபத்தஞ்சு கிலோ. இதோட வந்து ஜிங்க் சல்பேட்.
ஜிங்க் சல்பேட்டு பத்து கிலோ. ஏன்னா துத்தநாக பற்றாக்குறை வரும், அதனால் வந்து ஜிங்க் சல்பேட் வந்து பத்து கிலோ போடணும். இது வந்து வேர் வளர்ச்சிக்காக நம்ம வந்து கொடுக்கக்கூடிய உரங்கள். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா மேலுரம் கொடுக்கணும் இல்லையா? அது என்ன கொடுக்கணும்? முப்பதுலேருந்து முப்பத்தஞ்சு நாளில் வந்து ஒன்றாம் மேலுரம் கொடுக்கணும். ஒன்றாவது மேலுரம். ஸோ ஒன்றாவது மேலுரம் என்ன கொடுக்கணும்? யூரியா இருபத்தஞ்சு கிலோ, யூரியா இருபத்தஞ்சு kilo, M O P muriate of potash இருபத்தஞ்சு கிலோ பெர் ஏக்கருக்கு கொடுக்கணும். இப்போ வந்து இதில் வந்து பாஸ்பரஸ் சத்து தேவையில்லை, மணிச்சத்து தேவையில்லை, நம்ம தலைச்சத்தும் சாம்பல் சத்து மட்டுமே கொடுத்தா போதும். ஓகேங்களா? அடுத்ததாக வந்து இரண்டாவது மேலுரம் எப்போ கொடுக்கணும் அப்படின்னா அறுபதுலேருந்து அறுபத்தஞ்சு நாள், அதாவது ரெண்டாவது மாதம் ரெண்டாவது மேலுரம் கொடுக்கணும். ரெண்டாவது மேலுரமும் யூரியா ஒரு இருபத்தஞ்சு kilo, M O P muriate of potash ஒரு இருபத்தஞ்சு கிலோ கொடுத்தா போதுங்க. அதுக்கடுத்து தொண்ணூறாவது நாளில் வந்து தொண்ணூறாவது நாளில் வந்து மூணாவது மேலுரம். மூணாவது மேலுரம் வந்து ப பயிர் ரொம்ப சின்னதாக இருக்கும், பயிர் வளரலை அப்படின்னா யூரியா வந்து இருபது கிலோ போட்டால் போதும். இதெல்லாம் வந்து நம்ம பேரூட்ட சத்துக்கள் கொடுக்குறோம். அப்புறம் நுண்ணூட்ட சத்துக்கள் என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா நுண்ணூட்ட சத்தும் மிக முக்கியமாக கொடுக்கணும். ரெண்டாவது ஒரு ஃபஸ்ட்டு மேலுரம் போடும்போது கூட கொடுத்துக்கலாம். மெக்னீசியம் சல்பேட் வந்து ஒரு பத்து கிலோ, போராக்ஸ் வந்து ஒரு ஒரு கிலோ, போரான் வந்து விற்கும் ஒரு கிலோ. இதை வந்து நீங்கள் உரம் கொடுக்கும்போதே, மொதல் உரம் கொடுக்கும்போதே நம்ம சேர்த்து கொடுக்கலாம், மேலுரம் கொடுக்கும்போது சேர்த்து கொடுத்துக்கலாம். அப்போ செடி சரியாக வரல, வளர்ச்சி வரணும் அப்படின்னா அதுக்கு என்ன ஸ்ப்ரே என்ன கொடுக்கணும் அப்படின்னு பார்த்தா, ஸ்ப்ரே கடையில் வந்து நிறையா டானிக் விற்குங்க. அது பிளானோஃபிக்ஸ்னு விற்கும், பிளானோஃபிக்ஸ் இருக்குது, அப்புறம் ஃபேன்டாக் டானிக் இருக்குது. இதெல்லாம் விலை அதிகமாக இருக்கும். விலை குறைவாக நம்மளே செய்து என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா வந்து டிஏபி கரைசல். டிஏபி கரைசல் என்ன கொடுக்கலாம்? ரெண்டு சதவீதமான டிஏபி கரைசல். ரெண்டு சதவீதமான டிஏபி கரைசல் என்னென்னா ரெண்டு கிலோ டிஏபி வாங்கி அதை நூறு லிட்டர் தண்ணீரில் கலக்கணும். நூறு லிட்டர் தண்ணீருக்கு பதிலாக வந்து அவ்வளோ பெரிய டேங்க் இல்லைன்னா ரெண்டு கிலோ வாங்கி நீங்கள் பத்து லிட்டரில் கலக்கிக்கோங்க. பத்து லிட்டரில் கலக்கும் போது அந்த மண் குடுவையாக இருக்கணும், மண்ணாக இருக்கணும் அல்லது பிளாஸ்டிக்காக இருக்கணும். மெட்டல் யூஸ் பண்ண வேணாம். ஏன்னா மெட்டல் யூஸ் பண்ணோம்னா வந்து இந்த டிஏபின்றது வந்து நம்ம உரம் தானே, அப்போ அந்த மெட்டலோட வினைபுரிவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து மெட்டல் எதுவுமே யூஸ் பண்ண வேணாம். இதை மட்டும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அப்போ டூ கேஜி வந்து டிஏபி நம்ம எடுத்துக்கிறணுங்க. எடுத்துக்கிறணும். எடுத்துட்டு அதை பத்து லிட்டர் தண்ணியில் கலந்துட்டு இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வைக்கணும். இருபத்தி நாலு மணி நேரம் ஊற வச்சுட்டு இருபத்தி நாலு மணி நேரத்திற்கு அப்புறம் வந்து அந்த பத்து கிலோவை எடுத்து அது நூறு கிலோவாக மாற்றிக்கலாம், நூறு லிட்டராக மாற்றிக்கலாம். பத்து லிட்டரை வந்து நூறு லிட்டராக மாற்றிக்கலாம். அப்போ வந்து பத்து டேங்க் அடிப்போம் இல்லையா ஏக்கருக்கு, அப்போ பத்து பத்து லிட்டர் எடுத்து ஒரு ஒரு டேங்க்குக்கு நம்ம அடிச்சுக்கலாம். அப்போ ரெண்டு கிலோ தான் வந்து நூறு லிட்டர் தண்ணிக்கு. ஃபஸ்ட்டு வந்து மொதல் நாள் வந்து அதை பத்து லிட்டர் தண்ணியில் ஊற வச்சுட்டு திருப்பி வந்து அந்த பத்து லிட்டர் நூறு லிட்டர் ஆக்கி ஸ்ப்ரே பண்ணணும். அது ரொம்ப முக்கியம். அளவு கூடிச்சுன்னா ஸ்க்ராச்சிங் வரும். அதனால் இது ரொம்ப முக்கியமாக வந்து அளவு முக்கியம். அதே மாதிரி ஒரு பர்சன்ட் வந்து பொட்டாசியம் நைட்ரேட் கரைசல். ஒரு பர்சன்ட்னா என்னென்னா ஒரு கிலோ ஒரு கிலோ நூறு லிட்டர் தண்ணி அப்படி கணக்கு பண்ணிக்கோங்க. மக்னீசியம் சல்பேட்டும் ஒரு கிலோ மக்னீசியம் சல்பேட் வாங்கி நூறு லிட்டர் தண்ணி, இதெல்லாம் நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அப்படி வந்து இது உங்களால் பண்ண முடியாது அப்படின்னா மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர்னே கிடைக்கிது. இடிடிஏ ஃபார்மில் வந்து மைக்ரோ நியூட்ரியன் மிக்சர்னு கடையில் கிடைக்குங்க. அதை வாங்கிட்டு நீங்கள் ரெண்டு கிராம் ஒரு லிட்டர் தண்ணிக்கு அப்படி கூட ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். போரான் தனியாக வாங்கிக்கலாம். ஸோ இது வந்து கொஞ்சம் விலை கூட. இது நம்ம தனித்தனியாக வாங்கிட்டோம்னா நம்ம வீட்டிலேயே தயாரிச்சுக்கலாம். அது கூட வந்து உங்களுக்கு டானிக்கு வேணும், சக்கை உதிராமல் இருக்கணும், பூ கொட்டாமல் இருக்கணும்னா பிளானோஃபிக்ஸ் அல்லது ஃபேண்டாக் ஏதாவது ஒரு டானிக்கை வந்து கலந்து உபயோகப்படுத்திக்கலாம். இந்த மாதிரியான நீங்கள் உரங்கள் வைத்து மேலுரங்கள் மற்றும் நுண்ணூட்டச்சத்துக்கள் கொடுப்பதன் மூலமாக வந்து பருத்தியில் வந்து அதிக மகசூல் எடுக்கலாம் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.